திருச்சிற்றம்பலம். இந்த தலத்திலே சாமியை நினைக்கணும். எப்படி நினைக்கணும்? நாம் இந்த வாழ்க்கைக்கு அஞ்சி நேரம் இந்த வாழ்க்கைக்கு பயந்து நாமெல்லாம் இறைவனிடத்திலே தஞ்சம் புக வேண்டும். அதனால்தான் நாவுக்கரசர் பெருமான் அஞ்சி ஆகிலும் அன்பு பட்டாகிலும் கொஞ்சமாவது நினைக்கணும் நெஞ்சத்திலே. அதை அற்புதமாக இந்த பதிகத்திலே நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார் நாவுக்கரசர் பெருமான். அதனைத் தொடர்ந்து சுந்தரர் பெருமான் இந்த தலத்திற்கு வருகிறார். வந்து இவரும் மிக அருமையான செய்திகளை எல்லாம் இந்த பாடல்களிலே தொகுத்து காட்டுகிறார். இறைவனுடைய திருவருள் சக்தியானது நம்மை இறைவனிடத்திலே கொண்டு செல்லும். நம்ம இந்த உலக போகத்திலே திளைக்கச் செய்வது இறைவனுடைய சக்திகளிலே ஒரு கூறு. இந்த உலகத்திலிருந்து நம்மை மீட்டு கொண்டு போய் இறைவனிடத்திலே சேர்ப்பதும் சக்தியினுடைய ஒரு கூறுதான். இந்த சக்தி இல்லை என்று சொன்னால் நாம் இறைவனை காண்பதற்கும் உணர்வதற்கும் எந்த வழியும் கிடையாது. அப்படி இந்த அடியவர்களுக்கெல்லாம் ஒரு நூல் இழை போல இருக்கக்கூடிய அந்த உமையொரு பாகனாக விளங்கக்கூடிய, மாதொரு பாகனாக விளங்கக்கூடிய அந்த இறைவியை சுந்தரர் பெருமான் வாழ்த்தி வாழ்த்தி பாடுகிறார் இந்த பதியத்திலே. நட்டராகம் என்று சொல்லக்கூடிய பந்துவராளி ராகத்திலே அமைந்த அற்புதமான பதிகத்தை நாம் விண்ணப்பம் செய்வோம்.